இரவா பகலா வெயிலா மழையா என்னை ஒன்றும் செய்யாதினி. இந்த பாட்டுக்கும் இந்த பூவுக்கும் என்ன தொடர்புன்னு தானே நினைக்கிறீங்க? பொதுவாக Hardy Waterlily எல்லாமே தூங்கும், சரியாக பூக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது மிக தவறான கருத்து. Hardy Waterlily தான் வந்து பூக்கள் வந்து நல்ல தடிமனாகவும் மூணு நாள் ஆனாலும் வாடாமல் இருக்கக்கூடியது. பொதுவாக எந்த செடியாக இருந்தாலும் நீங்கள் மல்லியே எடுத்துக்கோங்க, நிறைய பூக்கள் பூக்கும், திரும்ப கொஞ்ச நாள் ஓய்வெடுக்கும். அது போல தான் இதுவும். இது ஒரு ஆறு மாதம் நம்மளுக்கு தொடர்ந்து ஆறுலேருந்து எட்டு மாதம் பூக்கள் கொடுக்கும். இடையில ஒரு ரெண்டு மாதம் தூக்க நிலைக்கு கண்டிப்பாக போகும். அப்போ தொட்டியில் இருக்க மண்ணெல்லாம் களைஞ்சிட்டு புதுசாக அதுக்கு எரு போட்டு மண் போட்டு இந்த வேரெல்லாம் தளர்த்தி விட்டு நட்டு விட்டோம்னா ரெண்டு மாதத்தில் திரும்பவும் பூக்க தொடங்கிடும். பூத்தா நிற்காமல் பூக்கும். இந்த பாடல் வரி போலவே வெயில் மழை எதுவும் பார்க்காது.